வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ வளர்ப்பை பற்றி பேச பார்வதிக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது ப்ரோமோ. முதல் ப்ரோமோ திவாகர் வச்சு செஞ்சாரு. ஸோ ரெண்டையுமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ வளர்ப்பை பற்றி பேசுவதற்கான தகுதி பார்வதிக்கு இருக்கிறதானா, பார்வதி கத்துறதை பார்த்தா தான் வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு தோணும். என் ஃபேமிலியை பத்தி பேசுறதுக்கு நீ யாரு அப்படின்லாம் கேட்ட விஜய் சேதுபதி தான், அதுக்கு சப்போர்ட் பண்ண விஜய் சேதுபதி தான் இன்னைக்கு அவங்கள கழுவி கழுவி ஊத்திருக்காரு. அதாவது அடுத்தவங்க நீ உன் வளர்ப்பு சரியில்லை, உன் வளர்ப்பு சரியில்லை, உன் வளர்ப்பு சரியில்லை எல்லாரும் சொல்றீங்க. What about you அப்படின்னு கேட்டால் எவ்வளோ நேரம் ஆகும்? ஸோ அதை தான் வந்து அவங்க புரிஞ்சுக்கலங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயமாக இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பா பார் வளர்ப்பு சரியில்லை, எனக்கு தெரிஞ்சு வளர்ப்பை பற்றி பார்வதி பேசுறதுக்கு மட்டும் தகுதி இருக்கா இல்லை வேற ஏதாவது தகுதி இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. But Parvathi doesn't have a sense அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு மாதிரி இதா இருக்கு. அது நம்ம இதுல பார்த்தோம். ஆனா ஒரு விஷயம் தாங்க, பட் எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அவர்கள் நேற்றைக்கு என்னைக்கும் தெரிக்க விட்டுருக்காரு அப்படிங்கிறது தான். இல்லை இல்லை பிரவீன், நான் கொஞ்சம் வெளில இருந்தா இப்போ Promo 2 முடிச்சுட்டு தான் போய் சாப்பிடணும். அப்புறம் ஒரு மூன்றரை மணிக்கா வந்து ப்ரொமோ த்ரீ ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா ப்ரொமோ ஒனுக்கு நான் காலைல வரல, பட் ஒரு ரெக்கார்டர் வீடியோ மட்டும் போட்டிருக்கேன். Welcome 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 Praveen, Ranjith, Rama ரா ரமா ரமா ஓகே. எல்லாரும் நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மணி ரெண்டே ரெண்டு இருபதா போகுது. ஓகே ஓகே, என்ன பண்றது, சரி உங்கள்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு போயிடலாமே அப்படின்னு தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பாரு வந்து ஒரு இரிட்டேட்டிங் கேரக்டரா தான் அது இந்த வீட்டில் தெரியுறாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். அது ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்க முடியுமா? ஏங்க அவ்வளவு தூரம் பேசுறாங்க, அவங்களை எப்படிங்க பேச வச்சுட்டு வேடிக்கை பார்க்கறது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தா இருக்கும் இல்லையா? அதுதான் நானுமே சொல்றேன். நீங்க ஒரு விஷயத்த பேசுறீங்க, பட் அதுக்கான வரிகள் என்ன, அதுக்கான வார்த்தைகள் என்ன அப்படின்னு யோசிச்சு பேச மாட்டேங்கிறீங்களே அப்படின்ற வருத்தம் இருக்கும் இல்லையா? விஜய் ஹோஸ்ட் பயாஸ்டு இருக்கு அப்படியா விமல், எதனால சொல்றீங்க? யாராவது சோசியல் மீடியால போட்டீங்கன்னா அது போது காப்பி அடிக்கிறீங்க போல் இருக்கு. எஸ்டர்டே எபிசோடா எஸ்டர்டே எபிசோடா வாய்ப்பே கிடையாதுங்க. அவ்வளவு துல்லியமா பண்ணிருக்காரு, அதை போய் நீங்க பயாஸ்டா இருக்குங்கிறீங்களேப்பா. ஜலின் ராணி வாங்க, welcome. Yesterday episode கிளியரா இருக்குங்க, கிளியரா இருக்கு. அது எப்படிங்க அது பயாஸ்டா இருக்கும்? இன்னைக்கும் நல்லா போகும் போல இப்போ எபிசோட். ஆமாமா, இன்னைக்கு வந்து அந்த ராஜா ராணி டாஸ்கை பத்தி பேசுறாரு. அது வந்து எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். பட் பார்வதிக்கு ரெண்டாவது ப்ரோமோ, முதல் ப்ரோமோ இவருக்கு.
யாருக்கு? முதல் ப்ரோமோ வந்து தலைவர் திவாகர் அவர்களுக்கு. நல்லா தான் இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கொஞ்சம் யார்கிட்டயும் கிளாஸ் எடுத்துட்டு வந்திருக்காருங்க. ஒரு கமல் மீட் பண்ணிட்டு வந்திருப்பாரோ? பிரஷ் இஷ்யூ இன்னைக்கும் பேசுற மாதிரி இல்லையே. இல்லைங்க, அதுல ஏதோ ஏதோ ஒரு உள்ளடி இருக்கு. அதனால தான் அது அமைதியா இருக்காரு. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கும், கண்டிப்பா இருக்கு. இல்லாமலாம் இருக்காது, கண்டிப்பா இருக்கும் பாருங்க. இல்லாமலாம் இருக்கு. ஒருவேளை ப்ரொமோ த்ரீல வரலாம், இல்லை ப்ரோமோ ஃபோர்ல வரலாம், ப்ரோமோ ஃபோர்ல வரலாம். பட் அப்படி இருக்கும். பட் ஆனா மனுஷன் ஏதோ ஒன்று யோசிச்சு தான் பண்றாரு, பயங்கரமா பண்றாரு. ஆமா, எனக்கு தெரிஞ்சு அவர் பண்றதுல எதுவுமே வந்து தப்பு கிடையாதுங்க. நான் சொல்றேன், எதுவுமே தப்பு கிடையாது. ஆனா நிறைய விஷயங்களை யோசிச்சு தான் அவர் பண்றாரு. எப்படி ஏங்க அவரு ஹார்ஷா அடிச்சாலும் திட்டுறீங்க, பயஸ்டா இருக்குங்கிறீங்க அப்படின்னு சொன்னா என்னங்க பண்ண முடியும்? அப்படி பண்ண முடியாது இல்ல. கரெக்டு சார், கமல் சார் கேட்டாதான் வந்திருப்பாரு. ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கு. என்ன பண்ணாலும் தப்புன்னா அவரும் என்ன பண்ணுவார்? அதான் சொல்றேன் ராணி, கரெக்டு தான். அதாவது அவர் பண்றது சரி தப்பு அப்படின்னு நம்ம ஜட்ஜ் பண்றதை விட்டுட்டு நம்ம இருக்கிற வேலையை பார்க்கணும் இல்லையா? அது அதாவது அவர் குற்றச்சாட்டு சொல்றதே நம்மளுடைய வேலையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நியூ குரூப்பும் அட்ரஸ் பண்ணியிருக்கலாம். பண்ணியிருக்காருங்க, பண்ணியிருக்காருங்க. ஏன் அவசர அவசரப்படுறீங்க? இப்போ ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான் ஆச்சு. பழைய ஆட்கள் அடிச்சாதான் அவங்களுக்கு பயம் வரும். டுடே ஹவுஸ்மேட்ஸ் நாமினேஷன் வந்துருச்சா? நாமினேஷன்லாம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு மேலே தான் வரும். தினேஷ் என்ன தினேஷ்? விஜேஎஸ் சாண்ட்ராட்ட நீங்களும் கோ கோ ஜட்ஜ் தானே, உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா சொல்லியிருக்கலாம் சாண்ட்ரா. ஆமா, அது சொல்லியிருக்கலாமே. அவங்க என்ன எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார், எனக்கு பயமா இருக்கு சார் அப்படின்லாம் சொல்றாங்க. அதுவே தப்பு தான், அதுவே தப்பு தான். அது வேற விஷயம். அதாவதுங்க நான் என்ன சொல்றேன், தவறுகள் இருக்கலாங்க. தவறுகளை வந்து சரி செய்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பை நம்ம அவர் கொடுக்கணும் இல்லையா? அந்த வாய்ப்பை கொடுக்கணும் இல்லையா? இப்ப அவர் பயாஸ்டா இருக்காரு, அவர் வந்து கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. யாரை கேட்டா என்ன பிரச்சனை, கேட்கட்டுமேங்கிற நான். கேட்டதுக்கு அப்புறம் நம்ம பேசுவோங்க. புரியுதா உங்களுக்கு? கேள்வியே கேட்காம இருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்ப கேள்வி கேட்டாரு, இவங்களே ஏன் கேட்டாரு அப்படின்னு அடுத்த கேள்வி. ஆஹ் நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? அதாவது ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா அந்த கேள்வியை கேட்பதற்கு அவர் அனுமதிப்பேமே முதல்ல, அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை பேசலாமே அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. இது மக்களை பார்க்குறவங்களாம் கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குழு லிங்க்கும் இருக்கு, அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் லிங்க் இது போட்டுறேன், ஒரே நிமிஷம். இந்த லிங்க் இருக்குன்னு சொல்லி லிங்க் போடாமலே வச்சுட்டு இருக்கேன்.
ஸோ அதுவுமே தெரிவிக்க விடலாம் வாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் தன்னுடைய பாதையில் அவர் போட்டுங்க. அவர் வந்து நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம அட்வைஸ் பண்ணா அப்புறம் அவர் எதுக்கு ஹோஸ்ட்? அவர் தான் பண்ணணும். அதை அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? அதை வந்து அவர் பண்ணட்டும், அவர் சுதந்திரமா விடுவோம். அதை பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் பேசலாங்க. ம் அவர் பண்ண விடுங்க. பண்ணாமலே வந்து இது தப்பு அது சுட்ட இது சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத விட அவர் நம்ம அனுமதிச்சுட்டு அப்புறம் பேசுவோமே, அதுதானே கரெக்டு. அதுதான் நானுமே சொல்றேன், சரிங்களா? சரி, அந்த புரிதல் நமக்கு வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம வந்து தெளிவா இருப்போங்க. அதான் நான் நம்ம வந்து எல்லாத்துலயும் சரியா இருந்தோம்னா அவரும் சரியா இருக்க போறாரு, அவ்வளவுதானே. இப்ப சோசியல் மீடியால கேட்கப்படுகிற கேள்விகளை அவர் போய் கேட்கிறாரு, அதையும் நம்ம பாக்குறோம். அது பா பா பண்ணும்போது தப்பு கிடையாது இல்லையா? நம்ம மக்களுக்கு எதை பண்ணாலும் தப்பு தாங்க. நம்ம மக்களுக்கு எதை பண்ணாலும் தப்பு தான். என்ன பண்றது? ஓகே. ஸோ இப்போ வாட்ஸ்அப் குழு இணைச்சுன்னா அதில் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் அங்கே அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ சம்பவங்கள் அங்கேயும் இருக்குது. ஆமாம், வாட்ஸ்அப் குழுவில் இணைவர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த சர்ப்ரைஸ் நம்ம அடுத்த வாரம் சொல்லலாம், சரிங்களா? ஸோ எனக்கு வந்து விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவான ஒரு விஷயம் இருக்குது. இந்த வாரத்தில் சொல்கிறேன் நான், முன்னாடிலாம் எப்படியோ தெரியாது, பட் இந்த வாரம் வந்து அவர் கொஞ்சம் தெளிவடைந்து இருக்கிறார் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், நானுமே அதை சொல்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கொஞ்சம் தெளிவடைந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான். ரொம்ப தெளிவாக பேசுகிறாரு அப்படின்னு. ஒருவேளை எபிசோடெல்லாம் பார்த்துருப்பாரோ அப்படின்ற கேள்வி ஒரு பக்கம்னாலும் அவருடைய பார்வை சரியாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. இதுல ஏதாவது குறைகள் குறை நிறைகள் இருந்ததுன்னா நீங்க சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். குறை நிறைகள் இருந்ததுன்னா சொல்லுங்க. பட் அப்படி ஒரு அந்த குறை நிறைகளுக்கான பதில் வந்து இருக்கதான் செய்யும். இல்ல அவர் ஒண்ணுமே பண்ணலை அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? சார் போஸ்ட் ரிமூவ் பண்ண சார், பாரு வளர்ப்பை பத்தி சொல்லலை, போஸ்டை ரிமூவ் பண்ண பாரு வளர்ப்பை பத்தி சொல்லலையா? Promo two பார்த்துட்டு வா நீ. இவர் திவாகர் போக மாட்டார் போக மாட்டார், நீ தான் என்னை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டார். இப்போ வந்துட்டு பாரு, யார் ஹெல்மெட் ஆவாங்க கன்ஃபார்ம் ரிசல்ட் வந்துச்சா? வந்துதான் அது திவாகர் தான் போயிட்டாரு. அப்புறம் என்ன திருப்பி அதே கேள்வி கேட்டுட்டு நீ தான் அதுக்கப்புறம் எஸ்கேப் ஆயிட்டு நேற்று நைட்டெல்லாம் வரவே இல்லையே. ம் கம்ரு தான் சொன்னா, கம்ரு சொல்லட்டும் பார்வதி சொல்லட்டும், ரெண்டும் ஒன்று தானே, ரெண்டும் ஒரே குட்டியில் உரிய மட்டைகள் தானே. அவங்களும் சொன்னாங்கன்னு தான் இவர் சொன்னார். அவர் பேர் என்ன, விக்ரம் சொன்னார். அதனாலதான் அதை போட்டிருக்கேன்.
யாரு எலிமினேட் ஆவாங்க கன்ஃபார்ம் சொல்லியாச்சு. எனக்கு ஒரு டவுட்டு, பாரு ஆபாச குறியீடுன்னு பேசுனாங்க, அது கண்டித்து மிகவும் சிறப்பு. பட் செகண்ட் வீக் தேர்ட் வீக்ல அரோரா, துஷார், ஆதிரை, எஃப்ஜி ஆபாச வார்த்தைகள் பேசுனாங்க, அது ஏன் பேசல, அது ஏன் கேட்கல? இல்ல ஆபாச வார்த்தைகளா அது பண்ணிடுவாங்க. பட் ஆபாச குறியீடுன்னு எல்லாரும் முன்னாடி வந்து கத்துறாங்க இல்லையா, அந்த லிவிங் ஏரியால வந்து சொல்றாங்க இல்லையா, அதை வந்து அட்ரஸ் பண்றாங்க இல்லையா, அதனால அதை எதிர்க்கிறாங்க. ஆபாச குறியீடுங்கிறது த- அந்த வார்த்தை தவறு, அந்த வார்த்தை தவறு அந்த இடத்துலங்கிறதுனால. அந்த பொண்ணு அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அரோராவை தான் வெளில அமைச்சிருப்பாங்க. பட் அப்படி பண்ணல. அதனால வந்து ஆபாச குறியீடுங்கிறது மிகப்பெரிய ஒரு வார்த்தை. ஆபாச வார்த்தைகள் பேசுறதை எடிட் பண்ணிடலாம், ஆனா ஆபாச குறியீடுன்னு கண்டென்ட்டா அவங்க கொண்டு போகும்போது பெரிய இஷ்யூ ஆகும். அதனால அதை வந்து எதிர்க்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. கம்ரு தான் சொன்னாரா? சொல்லட்டுங்க. கம்ரு சொன்னானா பார்வதி சொன்னானா? திவ்யாவுக்கு நிறைய இன்புட் அண்ட் அட்வைஸ் பண்ணியிருக்காரு விஜேஎஸ். ஹோப் எபிசோட் வரணும். ஆமாமா, திவ்யாவுக்கு நிறைய பண்ணியிருக்காரு தான் சொன்னாங்க. எஸ் எஸ் ருகேஷ். இந்த வீக் என்ன டாஸ்க்கு? ஸ்கூலா? தெரியலங்க. இன்னைக்கு ஈவினிங் வந்துடும், ஈவினிங் வந்துடும் சொல்லிடுறேன். இந்த வீக் என்ன டாஸ்க்குன்னு சொல்றேன். இந்த வீக் தான் சூப்பரா இருக்கு சார் விஜய் பேசுனது. ஆமா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நம்ம யாரையும் இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத நம்ம யாரும் அட்வைஸ் பண்றது, அவர் பண்றதை நம்ம என்ஜாய் பண்ணுவோம், அவ்வளவுதான். நெக்ஸ்ட் வீக் இன்னும் இருந்து மிக்சர் எவிக்ட் ஆகணும் கண்டிப்பாங்க. ரம்யா போன்ற ஆட்கள்லாம் வெளியே போகணும், அதுதான் என்னோட இது. கண்டிப்பா போவாங்க. கம்ரு பாரு செஞ்சுட்டாங்களா? ஆமா ஆமா ஆமா, அது ரெண்டு பேரும் சேர்ந்தனால ரெண்டு பேரோட போட்டோ போடுறாங்க, அதான பிரச்சனை. Divya heavy claps but cut பண்ணிட்டாங்களாம். அப்படியா? அதெல்லாம் பண்ணுவாங்க பண்ணுவாங்க. திவாகர் சீக்ரெட் ரொமான்ஸ் இல்லைங்க அவருக்கு அது ஏதோ ஒரு இது. ஆமா, திவாகர் போயிட்டாரு, திவாகர் போயிட்டாரு. அவரு உள்ளுக்குள்ள வேற ஏதோ பண்ணிருக்காரு, அதுதான் அங்கதான் ஏதோ பிரச்சனை. அதாவது அது இல்லாம அவருக்கு வந்து வேற சில பிரச்சனைகளும் இருக்கு. ரம்யா எஸ்கேப் ஆயிட்டே இருக்காங்க. ஆமா ஆமா, ரம்யாக்காக தான் இவர் திவாகரை தூக்கிட்டாங்களோன்னு தெரியல. வாட்டர்மெலன் போயிட்டா பாரு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஒ- ஒருவேளை அது அதை டெஸ்ட் பண்றதுக்கு தான் பண்றாங்க போல இருக்கு. ஜால்ராக்கு ஆள் இல்லாம. ஆமா ஆமா, அதுக்கப்புறம் பாருங்க எல்லார்கிட்டையும் போய் நோண்டுவாங்க. ஆமா, அது நல்லா தான் இருக்கும். இது அதாவது டீம் வந்து ஏதோ ஒன்று டிசைட் பண்ணி தாங்க பண்றாங்க. டீம் ஏதோ டிசைட் பண்ணி தான் பண்றாங்க அப்படின்னா வேற ஏதோ பிளான் இருக்குன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளவுதான், சிம்பிள். அவங்க ஏதோ பிளான் பண்றாங்க, அவ்வளவுதான். பிளான் இல்லாம பண்ணக்கூடாது இல்லையா, அதான் பிளான் பண்ணி பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு டீம் வந்து செம அடி அடிக்க போறாங்க யாரையோ. அதுக்குதான் திவாகரை வெளியே அமிச்சது. வெளில அமிச்சது பாருவோட இதா கூட இருக்கலாம், பாருவுக்கு கூட இருக்கலாம். பட் பாருவுக்கு சரியான ஆப்பு அமையிறது கூட வாய்ப்பு இருக்கலாங்க. ஆனா பார்வதி இதெல்லாம் பத்தி கவலைப்படுற ஆள் கிடையாதுங்க.
பாரு இதெல்லாம் அடி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. பார்வதி எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க வேற. எனக்கு தெரிஞ்சு பார்வதி வந்து இந்த அளவுக்கெல்லாம் இறங்கி அடிக்கிறத நான் பார்த்ததே கிடையாது. ஆனா சரியான அதாவதுங்க நீங்க ஒரு கெத்து வேணும் பண்றதுக்கும். என்ன ஒண்ணு, அவங்க வார்த்தையை விடுறாங்க. வார்த்தையை விடாம பார்வதி அடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், she will be the title winner actually. அதுதான் அது அது அதை மிஸ் பண்றாங்க பார்வதிங்கிறது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா திவாகர் வா வாயை திறந்து பேசி போயிட்டாரு. இந்த பொண்ணு சும்மா பேசி பேசி தன்னை பேரை கெடுத்துக்கிறாங்க. அப்படி பேரை கெடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வர முடியாதுங்க. அதாவது ரொம்ப இப்ப நீங்க அசீம் இருந்தாரு, அவரு பயங்கர சண்டை போடுவார். ஆனா வார்த்தை விடுவாரான்னு கேட்டா வார்த்தை விட மாட்டாரு இந்த மாதிரிலாம். அதுதான் அவருக்கும் உங்களுக்கு உள்ள வித்தியாசம். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல இவரு இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறேன் நான். அப்படி ஜாக்கிரதையா இல்லைன்னா அது அவங்களுக்கு தான் பிரச்சனை. நான் சொல்ற பாயிண்ட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுதான் அவங்களுக்கு ப்ராப்ளம், வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஒரு அளவுக்கு தாங்க சொல்ல முடியும், அதுக்கு மேல அவங்க இஷ்டம் இல்லையா? அதுக்கு மேல அவங்க இஷ்டம், அவ்வளவுதான். நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்லி தர முடியும். சொல்றதை கேட்கலன்னா என்ன பண்ண முடியும்? அவ்வளவுதான், விட்டுட்டு போக வேண்டியதான் இல்லையா? அதுக்கு மேல நம்ம என்ன சொல்றது சொல்லுங்க? யாமரியன் பராபரமே ஒதுங்கிற வேண்டியதுதான். ம். திவ திவாகருக்கு முனியாண்டு ஏதோ சொல்றாரு, சிகே சீக்ரெட் ரூம்ல இருக்காரான்னு கேட்குறீங்களா? இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க. இப்போ நீங்க இப்போ டைப் பண்றதை பிடிக்கிறதுக்குள்ள நான் போதும் போதும் ஆயிடுது. திவாகர் பண்ணது வினோத்துக்கு தான் ப்ராப்ளமா இருக்கும். ஆமா ஆமா ஆமா. Next week wild card entry Praveen Raja. ஆமா, யாராவது ஒருத்தர் வருவாங்க. ஏன் அது ஏன் why not Diwakar? Why not Diwakar? திவாகரா இருக்கலாம், பிரஜி பிரவீன் ராஜா இருக்கலாம், ஆதிரையா இருக்கலாம். பட் வேற யாரையும் பெருசா கூட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம். டபுள் எவிக்ஷன் கன்ஃபார்மா? இல்லைங்க இல்லைங்க, சிங்கிள் எவிக்ஷன் தான் விஷால். எயிட் சீசனை விட நைன்த் சீசன் நல்லா பண்றாரு. ஆமா ஆமா, அதுதான் நானுமே சொன்னேன், நல்லா பண்றாரு. ஆமா, டாப் ஃபைவ் ஒரு ஒப்பீனியன் இன்னைக்கு இன்று இரவு டாப் டென் சொல்றாங்க, அதுல பாத்துக்கோங்க மாதிரி. இன்று இரவு அறிவிக்கப்படும். ஆமா, அதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன். நைட் பார்த்துருவோம். Watermelon star sir, it's too much. Ramya Kani எப்படி சேஃப்னு விஜய் சொன்னா பாவம் Diwakar fifth place but he eliminated. நான் அதுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேங்க, பாருங்க. காலையில வீடியோ போட்டிருக்கேங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். Welcome welcome Prema, நல்லா ஞாபகம் இருக்கு பிரேமா. வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? அப்சரா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை பிரேமா, வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க அவங்க வந்தாலும் திருப்பி அப்படிதான் இருக்க போறாங்க. அது இது அதுக்கு எதுக்கு? அதனால வந்து ஆதிரை வரலாம், ஆதிரை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வரலாம், இவர் வரலாம், நம்ம திவாகர் வரலாம், பிரவீன் ராஜ் வரலாம். இதுக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போமே.
Prajan overseen lot of loose டாக்ஸா? ஆமா, அதை இப்ப பார்த்துட்டு வராரு இல்லைங்க, கொஞ்சம் மாத்திப்பாருல்ல, பார்ப்போம். போற போக்க பார்த்தா வினோத் தான் வின் பண்ணுவாரு போல தெரியுது. திவாகர் இல்லாம அவரோட கேம் பிளே எப்படி இருக்கு பார்க்கணும் கம்மிங் வீக்ல. அதுக்கு தான் அதுக்கு தான் தூங்கிருக்காங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். Thank you Sabari. Rukesh, top ten announcement what time sir? எட்டு மணிக்கு, எட்டு மணி இல்லை எட்டரை மணி ஏதோ ஒன்று. கனடா சேனல்ல கனி அண்ட் திவாகர் போட்டிருக்காங்க. அவன் கனி அண்ட் திவாகர் போட்டிருக்காங்கல்ல. டபுள் எவிக்ஷன் இல்லை போல இருக்கு, இருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்குமே. இல்லையே, சிங்கிள் எவிக்ஷன் தானே. வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்கா? இப்படி இருந்தா ஆதிரை வந்தா நல்லா இருக்கும். அதான் ஆதிரை அல்லது பிரவீன் ராஜ், ஏன் திவாகர் கூட வரலாம். மூணு பேர்ல யார் வேணாலும் வரலாம். பட் அடுத்த வாரம் சண்டே ஒரு உள்ள ஒரு இது வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்கும். Wild card entry forty ninth டேக்கு அப்புறம் அனுப்ப மாட்டாங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். விக்ரம் மேல ரொம்ப ரெஸ்பெக்ட் இருந்துச்சு, but after the captaincy task he showed pure vengeance. இனிமே இந்த சீசன் இவனுக்கு நான் கரெக்டா சொல்ல தகுதி இல்லை. அப்படி இல்லை. அதாவதுங்க சத்யலட்சுமி, நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். ஒருத்தர் கோவப்பட, இப்ப பார்வதி அளவுக்கு வார்த்தை விட்டார் அவரு இல்லை. அதாவது நீங்க ஒருத்தர் நம்மளை ட்ரிகர் பண்ணும்போது வர்ற ரியாக்ஷன்ஸ் நம்ம we should tolerate இட்டுங்க. அதுதான் அதுதான் முக்கியம். அந்த டாலரன்ஸ் இல்லைன்னா நம்ம கொஞ்சம் கஷ்டங்க. விக்ரம் எனக்கு தெரிஞ்சு இப்போ நல்ல பிளேயரா தெரியாது. நம்ம கோவப்படும் போது வார்த்தை விடுவார். வீட்டுல ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, புருஷன் வந்து கண்டபடி திட்டுவாரு. ஒய்ஃபுக்கெல்லாம் கோவம் வந்துட்டா என்ன வேணா பண்ணுவாங்க. அதுக்காக ரெண்டு பேரையும் நீங்க இனிமே உங்க நீங்க வேலைக்காக மாட்டீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ஊடலும் கூடலும் வந்து நட்புக்கு அழகு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அது பார்வதியா இருந்தாலும் சரி, உங்களா இருந்தாலும் சரி. பட் அதுக்கப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்க ரியாக்ட் பண்றீங்கிறத பொறுத்தது தானே. வைல்ட் கார்டில் கண்டிப்பா திவாகர் பிரவீன் வருவாரு, யாராவது ஒருத்தர் வருவாங்க கண்டிப்பா. ஆமா, திவ்யா அண்ட் வினோத் தான் sir last two because V J S திவ்யாக்கு நிறைய இன்புட் கொடுத்துருக்காரு. ஆமா ஆமா ஆமா, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம தான் இன்னைக்கு சண்டே தானே, இன்னைக்கு பேச போறோம், விடுங்க, வெயிட் பண்ணுங்க. பாரு கண்டிப்பா டாப் டென்ல, கண்டிப்பா டாப் டென்ல இருப்பாங்க, டாப் டென்ல இருப்பாங்க. டாப் ஃபைவ்ல தான் கஷ்டம். எஸ் பாண்டியன், வாங்க பாண்டியன். ட்விட்டர்ல திவாகர் சீக்ரெட் ரூம்ல வச்சு இருக்காங்க என்ன சொல்றாங்க, உண்மையா? இல்லைங்க இல்லைங்க, வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். அப்படி இருந்தா நேற்றுக்கு அனௌன்ஸ்மெண்ட்லேயே வந்திருக்கணும். எனக்கு ஒரு சண்டே அப்டேட்ஸ் எதுவும் வரல, வந்திருக்கான்னு பாக்குறேன். வந்திருந்தா வெல் அண்ட் குட். சண்டே அப்படி எதுவும் வந்த மாதிரி தெரியல, ஸ்லோவா இருக்கு நெட்டு. சண்டே அப்டேட்ஸ்லாம் அந்த மாதிரி சொன்ன மாதிரி தெரியலங்க, இருந்தா கூட வந்திருக்குமே.
ம். இல்ல வரல, இது வரலங்க. ட்விட்டர்ல ஆமா. இவர் நிறைய ட்விட்டர்ல சொல்றாங்க. அது எல்லாத்தையும் நம்ம எப்படிங்க ஏத்துக்க முடியும்? இவ்வளவு நாள் டபிள்யூஎம் வச்சு வினோத் கண்டென்ட் பண்ணிட்டு இருந்தாரு. வாட்டர் மெலன் வச்சு. ஓகே. இப்ப வேற யார்கிட்டையும் அவர் அப்படி பண்ணிட்டு இருந்தா அது அவருக்கே பேக் ஃபயர் ஆகும். இல்ல எல்லார்ட்டையுமே சண்டை போடுறாரு. ஏன் வியானா கிட்ட சண்டை போடலையா? சுபிக்ஷா கிட்ட சண்டை போடலையா அவரு? எல்லார்ட்டையும் வாய விடுறாருங்க. அது பெருசா கண்டென்ட்டா கண்டென்ட்டா வரல. பட் இனிமேல் வரும். நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பா வைல்ட் கார்டுல இருக்க எத்தனை பேர் வருவாங்க? ஒருத்தர் தான் அனுப்புவாங்க. ஒருத்தர் தான் விடுவாங்க. அதோட முடிஞ்சிடும். There is no wild card after that. நாற்பத்தி ஒன்பதாவது நாள் ஒரு வைல்ட் கார்டு விடுறதுக்கு காரணம் என்ன, ஒரு சின்ன சேஞ்ச் தெரியுங்கிறதுக்காக தான் அது பண்ணுவாங்க. அது அநேகமா பிரவீன் ராஜா இருக்கும்னு தோணுது, பார்க்கலாம். ஆமா சார், ஆதிரை வேணாம் சார், பிரவீன் அண்ணா பெஸ்ட். அதான் சொல்றேன், ஆதிரைக்கு வந்து வார்த்தை விடுறாங்க. அதனால அவங்க வெளியில வந்து புரிஞ்சுக்கலங்கிறதுனால நம்ம வந்து we stand with Praveen Raj. திவாகரை secret ரூம்ல வச்சிருக்க மாட்டாங்க, சென்ட்ரல் ஜெயில தான் வைப்பாங்க. அவருக்கு ஏதோ இஷ்யூ இருக்குங்க, அதனாலதான் அவர் தூக்கிட்டாங்க. ஆமா, I think Kani revenge game play பண்ண போறாங்க. பட் அது எப்படி இருக்கும்னு தெரியல. இல்ல அது ஆக்சுவலாங்க கனி வந்து she is not fit for the Bigg Boss அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. I I don't like her game actually. But அது அவங்களோட விருப்பம், நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை. Let her play, அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும்? அதாவதுங்க நம்ம ஒரு கேம் ஆடுறோம். இப்போ சாண்ட்ரா வந்து திருப்பி போய் கேள்வி கேட்குறாங்க. ஏமா அப்போ அவங்க என்ன கேட்டிருக்கலாம் அப்படின்னா, நீங்களும் தான் ஜட்ஜா இருந்தீங்க, நீங்களும் தானே முடிவு எடுக்கணும், நான் மட்டும் முடிவு எடுத்த மாதிரி சொல்றீங்களே, ஏன் நீங்க உங்களுக்கு வாய் இல்லையா, அப்பயே சொல்ல வேண்டியதானே கேட்கலாம். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, தான் என்ன புட் டவுன் பண்ற வார்த்தைகளை நீ ஏன் யூஸ் பண்றங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுவே தப்புங்க. புரியுதா உங்களுக்கு? நம்ம ஒரு ஒரு வார்த்தை விடுறோம்னா அந்த வார்த்தைக்கு சரியான அர்த்தம் இருக்கணும் இல்லையா? அந்த அந்த அர்த்தம் இல்லாம அவங்க வேற மாதிரி கேள்வி கேட்கறாங்க, கோவத்துல கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு. அதனாலதான் சொல்றேன். So she is not fit for that game அப்படிங்கிற மாதிரி இருக்கு. I don't like it actually. அதுதாங்க, அது அது அவங்களுக்கு புரியல பாவம். ஒரு சில அது அவங்க புரியாம விளையாடுறாங்க போல இருக்கு. புரியாம தான் விளையாடுறாங்க. Let it be, let her play, அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும்? Kani waste for B B, she is using Anbu card. இல்லை அதுதான், அது அது அவங்க வந்து டாப் டென்ல வருவாங்கன்னு நினைக்கிறேன். But she is not a good player, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. திவாகர் எதுக்கு உள்ள வருவார், எதுக்காக எவிக்ட் அனுப்பாங்க தெரியல. ஆமா, எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன் வீக் பார்ப்பாங்க, இந்த வீக் நல்லா போகுது என்டர்டைன்மெண்ட்டாக தான் மேபி வாட்டர் மேலனா இருக்க வைப்பாரு. இருக்க வாய்ப்பு இருக்கலாம், வாய்ப்பு இருக்கலாம். நான் இது வேணாலும் நடக்கலாங்க.
சாண்ட்ரா பிரஜன் கூட சேர்ந்தா திவ்யா டாப் ஃபைவ் கஷ்டம் தான். இல்லைங்க, ரெண்டு பேரும் உள்ளே இருந்தாங்கன்னா திவ்யா ஈஸியா டாப் ஃபைவ்க்கு வந்துருவாங்க. நீங்க ஏன் டாப் ஃபைவ் கஷ்டங்கிறீங்க? திவ்யா சா சாண்ட்ரா பிரஜனுக்கும் திவ்யா கூட இருந்தா அப்படிங்கிறீங்களா? இல்லை, அது டாப் ஃபைவ்ல இருப்பாங்க. பட் வின்னர் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அவங்க எல்லாரோடையும் ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிறது தான், இன்க்ளூடிங் சாண்ட்ரா பிரஜன். ஆமா, ஒருவேளை அதை கூட அவங்க கிளைமேக்ஸ்ல பண்ணலாம்ல. Vikram and Subiksha silently playing group game. ஆமா ஆமா, அவங்க ரெண்டு பேரும் தனியா வேற பேசிக்கிறாங்க. எஸ் எஸ், உண்மைதான் உண்மைதான். எல்லாம் இருக்குங்க, எல்லாத்தையும் ஆல் இந்த கேம் பிளே, அவ்வளவுதான். அதாவது உனக்கு நான் எனக்கு நீ அப்படிங்கிற மாதிரி சைலண்டா ரொம்ப கேம் ஆடுறது சுபிக்ஷா அண்ட் இப்ப வியானா கூட அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சுட்டாங்க போல் இருக்கு. வியானா பிளேயிங், அதாவதுங்க வியானா வந்து இப்ப பாரு கேங் அண்ட் சாண்ட்ரா கேங்ல இருக்காங்க. அப்படியே சைலண்டா அங்க போயிட்டாங்க. அவங்களுக்கு யார் வந்து லூப்ல நல்லா தெரியுறாங்களோ அவங்களோட சேர்ந்துடுறாங்க. வியானா நல்லா தெரியுது. பட் அது வந்து ஒரு சேஃப் கேம். அது சேஃப் கேம் பிளே பண்ணா வின்னருக்கு வாய்ப்பு இல்லைங்க, வின்னருக்கு வாய்ப்பு இல்லை. ஆமா, அதனால அடுத்த வாரம் டுவெண்ட்டி தேர்ட்ல நம்ம சொல்லும்போது நிறைய மாற்றங்கள் இருக்கும். நம்ம நாலாவது மூணாவது வாரம் சொன்னதை விட. அதுக்கு சில காரணங்களும் இருக்கிறது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, நீங்க யார நினைக்கிறீங்க வின்னரா இருப்பாங்கன்னு? கமருதீன், திவ்யா கணேஷ், கானா வினோத், சபரி, பார்வதி. போதுமா? அந்த அஞ்சு பேர்ல யாரோ ஒருத்தர் வச்சுக்கோங்க. இப்படிதான் சொல்ல முடியும். ம், இன்னைக்கு நான் எங்கேயோ கமெண்ட் விட்டேனே. ஓகே, கனி கிட்ட அக்செப்டன்ஸ் இல்லைன்னு தோணுது. விஜேஎஸ் சொல்றத மேக்ஸ் அக்செப்ட் பண்ற மாதிரி பேசிட்டு அப்புறம் அவங்க தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு அதுதான் அதுதான் அங்கதான் தப்புன்னு சொல்றேன் நான். ஆமா, செம கடுப்பா இருக்கு. அதுதான், அதாவது நீங்க சாண்ட்ராவு மேலேயே தப்பு இருக்குங்க, அவங்க அப்பயே கேட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. ஆனா அதை சரியா பயன்படுத்தினாங்களா அப்படின்னா இல்ல, அது புரிஞ்சிக்காம பண்றாங்கன்னு தோணுது. ஏ விக்கி வாங்க விக்கி. எஃப்ஜே கேப்டன், கேப்டனை தான் கிஃப்டன் போட்டிருக்கீங்களா? டாப் டென் கண்டஸ்டன்ஸ் யாரு? எட்டு இன்று இரவு எட்டரை மணிக்கு, இன்று இரவு எட்டரை மணிக்கு, இன்று இன்று இரவு எட்டரை மணிக்கு பாருங்க. நம்ம டாப் டென் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. ஆமா, ரூகேஷ் வாங்க. திவ்யா அண்ட் வினோத் தான் சார் இருப்பாங்க, அப்படிதான் கொண்டு போவாங்க. விஜேஎஸ் திவ்யாவுக்கு நிறைய இன்புட் கொடுத்துருக்காரு. இன்புட் கொடுத்தா நீங்க உங்களுக்கு எப்படி தெரியும்? கானா வினோத்துக்கு கைத்தட்டு நிறைய வந்தா வியானா வினோத கிட்ட அண்ணா அண்ணா அண்ணான்னு போயிடும். ஆமா ஆமா, அது கூட இருக்கும். எஃப்ஜே கூட ஃபைனல் போக போற நாலு கண்டஸ்டன்ஸ் யாரு? எஃப்ஜே ஃபைனலுக்கு போவாருன்னு யார் சொன்னாங்க? டாப் டென்ல இருப்பாரு, டாப் ஃபைவ்ல இல்லையே அவரு. கண்டிப்பா டாப் டென்ல வருவாரு, பட் டாப் ஃபைவ்ல கிடையாது அவரு. நான் சொல்றேன், டாப் ஃபைவ்ல ஒரு எஃப்ஜே கிடையாதுங்க. ஒருவேளை டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணாருன்னா டாப் ஃபைவ்க்கு போவாரு, அதர்வைஸ் அந்த வாய்ப்பு இல்லை. அதையும் சொல்லிடுறேன். ஏன் ticket win ticket finale win பண்றதுக்கு எஃப்ஜேக்கு தகுதி இல்லையான்னு கேட்காதீங்க. அதுக்கு தகுதி இருக்கு. அது விளையாடினா, அது வந்தாருன்னா அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். இந்த பிபியில பொண்ணை பத்தி பாரு நெகட்டிவ் ஃபார்ம் தான் சார் உள்ள பண்ணாங்க. பட் வின்னா வாட்டர் மெலன் அதை காப்பாத்திக்கல. அதுதான் சொல்றேன். அதாவதுங்க நீங்க ஒரு விஷயத்த பண்றீங்க, ஆனா அது தவறா சரியா அப்படிங்கறத புரிஞ்சுக்காம ஏன் பார்வை ஏன் பார்வைன்னீங்கன்னா என்ன ஆகும்? அடிச்சு தூக்கி விட்டாங்க, அவ்வளவுதான். All mixes evict next week. Ramya, Subi, Kemi, Viana, Kani. இல்ல ரெண்டு ரெண்டா அனுப்புவாங்க. இந்த வாரம் ஒண்ணுன்னா அடுத்த வாரம் ரெண்டு கண்டிப்பா இருக்கும். சபரி ட்ரூ ஆர் ஃபேக் ஆக்டா பண்ணிட்டு இருக்காரா? திவ்யா கனி கிட்ட சபரி எனக்கு தெரியும், that is not சபரின்னு சொல்லுச்சு. ஓகே ஓகே. இல்ல சபரி வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் விளையாடுறாரு, பொறுத்து இருந்து பார்ப்போங்க. Mark my word sure F J finalist. நம்ம கணிப்பு தவறானது இல்லை. எஃப்ஜே ஃபைனலிஸ்ட்னா அவர் தான் வின்னருங்கிறீங்களா எப்படி விக்கி? எஃப்ஜே வந்து டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிக்கலன்னா அவர் ஓட்டு கிடையாதுங்க. நான் இப்ப சொல்றேன், எஃப்ஜே வந்து டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிக்கலன்னா டாப் ஃபைவ்ல வரமாட்டார். Mark my word. Ticket to finale ஜெயிக்காம our top ஃபைவ்க்குள்ள போக முடியாதுங்க. நான் இப்ப சொல்றேன். நீங்க தைரியம் இருந்தா நீங்க சொல்லுங்க. இல்லைங்க டிக்கெட் டு ஃபினாலே இல்லாம டாப் த்ரீல வருவார் இல்ல டாப் ஃபைவ்ல வருவார், நீங்க சொல்லுங்க. நம்ம ரெண்டு பேரும் அதை சேலஞ்சாவே எடுத்துக்கலாம். ஒரு ஆயிரம் ரூபாய் பெட்டு, அதிகமா கூட வேணாம். உங்க சக்திக்கு உள்ள ஆயிரம் ரூபாய் பெட்டு. ஆமா, வைல்ட் கார்டு நெக்ஸ்ட் எப்ப சார் வருவாங்க? அடுத்த வாரம் சண்டேங்க. அடுத்த வாரம் சண்டே இருந்தா இருக்கும், அப்படி இல்லைன்னா இல்லைன்னு அர்த்தம். அடுத்த வாரம் சண்டே ஒருத்தரை கண்டிப்பா உள்ள அனுப்புவாங்க. ஃபார்ட்டி நைன்த் டே அது எல்லா சீசன்லயும் போயிருக்காங்க. ஆமா, ஐம்பதாவது நாள் வந்த இவரோட ஒய்ஃப், அவங்க பேர் என்ன, சிவாஜி மருமகள், அவங்க அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அது பேர் என்ன, நல்ல பேர், அந்த அம்மாட்ட பார்த்து கூட பேசுனேன். போன வாரம் வருஷம் வந்தார் அவரோட ஒய்ஃபு, அவங்க வந்தாங்கல்ல ஃபர்ஸ்ட், நல்லா விளையாடினாங்க. Amit Bhargav next week nomination வந்து அவருக்கு ஓட்டு எப்படி இருக்கும்? அவரு ஆஃப்டர் ஒரு பத்து பேரை வராங்க அப்படின்னா எட்டாவது இடம் ஏழாவது இடம் அப்படி தான் இருப்பாரு. அவருக்கு பெருசா ஓட்டு கிடையாது. F J attitude towards V J S look நா லுக்ஸ் not good. ஆமா ஆமாங்க, ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப மோசமா இருக்கு. ஓகேண்ணா அப்படின்றது அதுவே தப்பு. நம்ம ஊர்ல அது ஊழ கும்பிடு அப்படிம்பாங்க, அந்த மாதிரி அது. விக்கல்ஸ் டைட்டில் அடிக்க சான்ஸ் இருக்கு. இல்லைங்க இல்லைங்க, கொஞ்சம் கஷ்டம் தான். பட் அவர் டாப் ஃபைவ்ல கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்தா வரலாம். ஏன்னா பார்வதி அடிச்சு அடிச்சு அவர் பார்வதியோட இடத்த அவர் அங்கே பிடிக்கலாம்னு நினைக்கிறாரு. அது அது வரலாம்னு நினைக்கிறேன். பெட்டிங் வேணா வைக்கலாம். எஃப்ஜே ஃபைனலிஸ்ட் அவ்வளவுதான். டிடிஎஃப் பண்றானோ இல்லையோ, நான் ஒரு விஷயம் ஆயிரம் ரூபா பெட்டு விக்கி, டிடிஎஃப் வின் பண்ணலன்னா ஒரு டாப் ஃபைவ் கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு பெட், நான் ஆயிரம் ரூபா பெட் வச்சுக்கிறேன், அதிகமாக வேண்டாம். ஆமாம், உங்களுக்கு நான் ஒரு ஃபுல் ட்ரீட் கொடுக்குறேன். நீங்கள் ஈரோட்டில் ஈரோட்டில் தான் சரி, இல்லை சென்னை வந்தாலும் சரி, உங்களுக்கு ஃபுல் ட்ரீட் கொடுக்குறேன். நான் உங்களுக்கு செலவு பண்ணுறேன். ஹோட்டலில் எவ்வளோ ஐயாயிரம் செலவானாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு செலவு பண்ணுறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் இதுதான், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. I think Amit Bhargav playing safe game. ஆமாங்க, சேஃப் கேம் ஆடுறவங்கலாம் ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. டாப் ஃபைவ்லேயே வர்றது கஷ்டங்க. Divya and Vinod sure for finalist. ஆமாம், அது ஓகே, அது நான் ஒத்துக்கிறேன். Waiting for Parvathy versus Divya clash கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பார்வதி இந்த அடி அடிச்சிருக்காரு இல்லையா, அப்போ பார்வதி அடிச்சா மேலே போகலான்னு பண்ணிடுவாங்க. ம் okay. Waiting for Divya and Paru clash கண்டிப்பாக கண்டிப்பாக. ருகேஷ் எத்தனை தடவை போடுவீங்க? அங்கேருந்து அதை காப்பி பண்ணி இங்கே போடுறீங்களா? ஓகே.
ஓகே கைஸ், அவ்வளோதான். நம்ம வந்து ப்ரொமோ த்ரீயில் சந்திக்கலாம். அப்படி ஒரு மூன்றரை மணிக்கா வரேன், அடிச்சு தம்சம் பண்ணிடுவோம் வாங்க. V J S friend F J so top top எயிட்ல இருப்பான், டாப் ஃபைவ்ல இருக்க மாட்டான். அதான் சொன்னேன், இது டாப் ஃபைவ் டாப் ஃபைவ்ல வர்றது கஷ்டங்க. எனக்கு தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு, புரியுதுங்களா? நம்மளா சொல்லிக்க வேண்டாம். ஓகே ஓகே கைஸ், அவ்வளோதான். ஸோ நாம போய் சாப்பிட்டுக்கிட்டு வரலாம், மீண்டும் பேசுவோம். Thank you, bye bye bye. F J T T F win பண்ணா வருவாருங்க, இல்லாட்டி சான்ஸ் இல்லைங்க. ஓகே, எனக்கு தெரியும் வின் பண்ணா வரப்போறாரு. நான் தான் எஃப்டி டிடிஎஃப்க்கு ஒரு இடம் ஸ்பேஸ் விட்டுருவோங்க. விக்ரம்க்கு பிபி விக்கின்னு கூப்பிட கூப்பிட்டதால நேம் தான், நாம தான் பிபிக்கு ஃபேவரட் கண்டஸ்டன்ட். ஆமாம் ஆமாம், அது ஓகே. விக்கின்னு கூப்பிட்டு, ஆமாம் அதெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் இருக்குங்க. ஓகே, அதாவதுங்க திமிரா அப்படின்னு சொல்ல முடியாது, பட் is doing well, அவ்வளோதான். நாமினேஷன் இது வரைக்கும் அன்பு கேங் டிஸ்கஸ் பண்ணது இல்லை, பட் பாரு கேங் இந்த வீக் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணாங்க. அதுவும் யாரு கூட பண்ணாங்க? சாண்ட்ரா, திவ்யா எல்லாரோடையும் பண்ணாங்க. கேட்க மாட்டாருன்னு நினைக்கிறேன், கேட்டா நல்லா இருக்கும், கேட்க மாட்டாரு போல் இருக்க, பார்ப்போம். ஓகே, நம்ம ப்ரொமோ த்ரீல சந்திக்கல, ஒரு மூன்றரை மணிக்கா வரேன். Thank you thank you bye.